நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. தேவன் தன்னுடைய சபையானது எழுப்புதல் அடையணுங்கிறதுக்காக வார்த்தைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அந்தபடியாக சபையானது எழுப்புதலுக்குள்ளார வரணும்னா தனி மனித எழுப்புதல் வரணும். ஒரு தனி மனிதன் தன்னுடைய இருதயத்துல எழுப்புதல் அடையும் போதுதான் அது சபைக்குள்ளார தாக்கத்தை உண்டு பண்ணும். அந்தபடியாக நாம ஒவ்வொருவரும் இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக மாறும்போது நாம கூடி வருகிற சபையிலையும் பெரிய எழுப்புதல் காணப்படும். அதன் மூலமாக பெரிய காரியங்கள் நடக்கிறதாக இருக்கும். அந்தபடியாக இன்றைக்கும் தனி மனித எழுப்புதலை குறித்தே ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது நல்மனம் பொருந்து. இந்த வார்த்தைகள் மலை பிரசங்கத்துல ஒரு பகுதியில வருகிறதா இருக்கு. மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நீதி எப்படி இருக்கணுங்கிறத குறித்து சொல்லுகிறதுக்கான ஒரு மேற்கோள்ல இது முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தினுடைய இருபத்தைந்தாவது வசனத்துல நிறைவு பகுதியில இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை எடுத்துட்டோம்னா, எதிராளி உன்னை நியாயாதிபதியினிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. இந்த வசனத்துலதான் எதிராளின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட வசனங்கள்ல சகோதரன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக சபையில நம்மோடு காணப்படுகிற ஒரு சகோதரன் நம்மோடு ஏதாவது வழக்குல இருந்தா அவன் நமக்கு எதிராளியாக காணப்படுவாங்கிறதுனால இந்த வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக எதிராளியாக இருக்கிற சகோதரனிடத்துல நல்மனம் பொருந்த வேண்டியது அவசியமா இருக்கு. அதுலயும் முக்கியமா இது சபையின் காரியத்தை குறிக்குதுங்கிறத அறிந்து கொள்வதற்கு இங்க பலிபீடத்தின் மேல செலுத்தப்படுகிற காணிக்கையை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கு முன்பாக இருக்கிற வசனங்கள்ல பார்த்தோம்னா, பலிபீடத்துல நம்முடைய காணிக்கையை செலுத்த வரும்போது நம்முடைய சகோதரன் பேர்ல நமக்கு ஏதாவது குறை ஒன்றுன்னு நமக்கு நினைவுக்கு வந்ததுன்னா அந்த காணிக்கையை அங்கேயே வச்சுட்டு முதலாவது போயிட்டு அந்த சகோதரனோட ஒப்புரவாகி அதற்கு பிற்பாடு வந்து அந்த காணிக்கையை செலுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒப்புரவாகலைன்னா அவங்க எதிராளியாகவே இருப்பாங்க இல்லையா? அதனால்தான் எதிராளியோட போயிட்டு முதலாவதாக நல்மனம் பொருந்துன்னு இந்த வார்த்தைகள் சொல்லுது. இப்படி சபையில நம்மோடு இருக்கிற சகோதரர்களோட நாம நல்மனம் பொருந்தினவர்களாக இருக்கணும். அப்படி நல்மனம் பொருந்தி நாம காணிக்கை செலுத்தும் போதுதான் தேவனுக்கும் அது உகந்ததா இருக்கும். அந்தபடி இல்லாம நாம ஒருவருக்கொருவர் எதிராளியா இருந்தோம்னா அது தேவனுக்கு உகந்ததா இருக்குமா? அந்தபடி இருந்தா நாம எப்படி நம்முடைய இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களாக இருக்க முடியும்? இல்ல சபைக்குள்ளார எழுப்புதலை கொண்டு வர முடியும்? சபையில நாம ஒவ்வொருவருமே கிறிஸ்துவுக்குள்ளார சகோதரத்துவத்தோடவே காணப்படுறோம். அப்படியாக நாம ஒருவரோடு ஒருவர் நல்மனம் பொருந்தாம இருந்தா நம்முடைய சபையில எப்படி எழுப்புதல் காணப்பட முடியும்? நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் சபையாகிய சரீரத்திற்குள்ளார இணைக்கப்பட்ட அவயவங்களா இருக்கிறோம் இல்லையா? நாம் எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்பட்டாதான் எழுப்புதலை காண முடியும். அப்படியாக நாம ஒன்றுபட்டு செயல்படணுங்கிறத ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரமும் நமக்கு தெளிவா சொல்லுது இல்லையா? முக்கியமா இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாவது வசனத்துல பார்க்கும்போது சரீரத்துல பிரிவினை இருக்கக்கூடாதுன்னு, அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையா இருக்கணும்னு சொல்றாரு இல்லையா? அப்படி ஒரு அவயவம் பாடுபட்டா எல்லா அவயவமும் பாடுபடும், ஒரு அவயவம் மகிமைப்பட்டா எல்லா அவயவமும் மகிமைப்படும்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்தபடியாக தேவனை அறியாத புறஜாதியார் சபையை பார்க்கும்போது நம்ம எல்லாரையும் கிறிஸ்தவர்கள்னு ஒருமித்து தான் பார்ப்பாங்க. அப்படி நாம ஒருவரோடு ஒருவர் நல்மனம் பொருந்தலன்னா நமக்குள்ளார எப்படி எழுப்புதல் வரும்? இல்ல நம்முடைய சபைக்குள்ளார எப்படி எழுப்புதல் காணப்படும்? இந்த நாட்கள்ல எழுப்புதலுக்கு தடை உண்டு பண்ணுகிற முக்கியமான ஒரு விஷயமே ஒருவரோடு ஒருவர் நல்மனம் பொருந்தாம இருக்கிறது தான். சபைக்குள்ளார நாம ஒருவரோடு ஒருவர் நல்லிணக்கத்தோடு செயல்படணும். நம்ம எல்லாரும் ஒன்றுபட்டு செயல்படும் போதுதான் அது கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகிற விதமாக இருக்குங்கிறத நாம புரிந்து கொள்ளணும். அவருடைய சரீரமாகிய சபைக்குள்ளார நாம இணைக்கப்படணும்னா நாம ஒருமித்து செயல்படுபவர்களாக இருக்கணும். இதை நாம மறந்துட்டு நல்மனம் பொருந்தாம இருந்தோம்னா நாமளே எழுப்புதலுக்கு தடை உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்கிறோங்கிறத முதலாவதாக நாம தெளிவா புரிந்து கொள்ளணும். அந்தப்படியாக நல்மனம் பொருந்தி ஒப்புரவாக காணப்படும் போது சபையில பெரிய எழுப்புதல் உண்டாகும். அப்படியாக சபை எழும்ப நாம ஒருத்தர் தடையாக இருக்கலாமா? இதை நாம நிதானிச்சு பார்க்கணும். நாம சபையில ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்மனம் பொருந்தினவர்களாக கிறிஸ்துவுக்கு உகந்தவர்களாக செயல்படுவதே எழுப்புதலுக்கான வழியா இருக்கும். இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து சபையில நாம ஒருவரோடு ஒருவர் நல்மனம் பொருந்தினவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க தனி மனிதர்களாக இருதயத்தில் எழுப்புதல் அடைந்தவர்களாக காணப்படும் போதே சபையானது எழுப்புதல் அடைய முடியுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமா எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக சபையில நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்மனம் பொருந்தினவர்களாக ஒப்புரவாக செயல்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, சபையாகிய சரீரத்திற்குள்ளார இணைக்கப்பட்ட நாங்க எங்களுக்குள்ளார பிரிவினை இல்லாதபடி பார்த்து கொள்ளணும் தகப்பனே. அப்படியாக சபையானது எழுப்புதலடைய நாங்க ஒவ்வொருவரும் நல்மனம் பொருந்தினவர்களாக காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.